என்னைக்கு நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் இந்த உலக பாடுகளெல்லாம் ஜெயிச்சு ஜெயம் பெறுவதற்கான எல்லா சோர்ஸையும் வச்சுட்டார். ஆமென். எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது, எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் ஆவியில் நிரம்ப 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 அவரே நிரப்புவார், அவரே நிரப்புவார். அவருக்கு வேலையே அதான், உங்களை நிரப்புறதான் வேலை. ஆமென். நிரப்ப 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 நீங்கள் நிரம்ப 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாம் அடுத்தடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் விடுதலையை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் தயவுசெய்து இந்த ஆவியில் நிரம்புற அனுபவத்துக்குள்ளே நிறைய வாங்க. ஓகே, தேவ சமூகத்தில் இருந்தால் தேவ பிரசன்னத்துக்காக அலையவே கூடாது. ஐயோ இன்னைக்கு பிரசன்னத்தை ஃபீல் பண்ண முடியல அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஒரு நிமிஷம் இருந்தாலும் டக்குன்னு டேக்கப் ஆயிடணும். புரியுதுங்களா? பழைய பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். போட்டு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓடி உருட்டிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்தீங்களா? இந்த டிவிஎஸ் ஷாம்பு அந்த மாதிரி வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதை விடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பழைய இன்ஜின்லாம் யாராவது பார்த்துருக்கீங்களா? முன்னாடியெல்லாம் தண்ணி, இந்த விவசாயத்துக்கு தண்ணியெல்லாம் பாய்ப்பாங்க பாருங்கள், மோட்ரு வச்சுருப்பாங்க பாருங்கள். பழைய மோட்டரெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இன்ஜின் அப்படி ஒரு சாவியை போட்டு அப்படியே கிடந்து சுற்றணும், அப்படியே மாங்க மாங்கன்னு சுற்றி, ஆமாம், அது நல்ல ஸ்பீடாக சுற்றினோன்னு அடிச்சிடும். அதை கரெக்டாக உருவிடணும், இல்லைன்னா மூஞ்சி பிஞ்சிரும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் மோட்ரு போடணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு மோட்ரு அடித்தா தான் தண்ணி பாய்க்க முடியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஆமாம், குழந்தை பிள்ளை கூட போய் போட்டுரும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன பட்டன் தான், சின்ன பட்டன் தான், அப்படி போய் அப்படி ப்ரெஷ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஓடிடும். எல்லாமே அப்டேட்டு தான். எத்தனை பேர் புரியுது? ஆமாம். அப்போது கர்த்தருடைய ஆவியில் அப்போது பாருங்கள், நீங்கள் கர்த்தருடைய அந்த அனுபவத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஆவியில் நிரம்புறதெல்லாம் ரொம்ப ரேராக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ப்ரெசன்ஸை உணர முடியாது, டக்குன்னு டேக்கப் ஆக முடியாது. ஆவியில் நிரம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு நடக்க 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 ஆவியில் நிரம்பி எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்துட்டாலே போதும், உட்கார்ந்ததுமே போதும், பாட்டு பாட தொடங்கினதுமே போதும், கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் நிரப்புவார். அப்போ பிரசங்கம் பண்ணும்போது அந்த வார்த்தைலாம் பயங்கரமாக உங்களுக்குள்ளே போகும். அந்த வார்த்தை உள்ளே போய் உங்களை அந்த வார்த்தையின்படி வாழ வைக்கும். அதுதான் கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆசீர்வாதம். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஆமாம், என்னால் முடியல. அதான் சொன்னேன் இல்லையா, ஆவிக்குரிய கனிகள். நீங்கள் ஆவியில் நிரம்ப நிரம்ப தான் அதெல்லாம் கனியாக வரணும். புரியுதுங்களா? பரிசுத்தமாக வாழ்கிறது, ஒழுக்கமாக வாழ்கிறது, ஐஸ்வர்யவானாக வாழ்கிறதெல்லாம் கனி. சொல்லுங்கள், வாழ்க்கையில் பணம், காசு, சொத்து பத்து, நகை நட்டு, ஆவிக்குரிய கனிகள், வரங்கள், இதெல்லாம் எப்படி வரணும்? கிஃப்டாக வரணும். இதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலேருந்து கர்த்தருடைய ஆவியில் நிரம்பி, ஆவியில் நிரம்பி அந்த ஐஸ்வர்யமாக பெற்றுக்கொள்ளணுமே தவிர சும்மா இந்த மாதிரி உலகப்பூர்வமாக ஐஸ்வர்யவான் ஆகிறதுக்கு தீவி இருக்கிறவர்கள், இப்படி ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்குள்ள கர்த்தருடைய ப்ரெசன்ஸில் இருக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ, ஆவியில் நிரப்ப போகிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய விடுதலையை பார்ப்பீங்க. அதான் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஆமென். அதை விரும்புங்க. வேதம் சொல்லுது, அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் தம்முடைய ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். சொல்லுங்க, என்னெல்லாம் நிரப்ப முடியாது, எனக்கெல்லாம் அந்த ப்ரெசன்ஸ் வராது, என்னாலெல்லாம் ஆவியில் நிரம்ப முடியாது, எனக்கு அப்படி அனுபவம் இல்லை அப்படின்னீங்கன்னா கவலைப்படாதீங்க. வசனம் சொல்லுது, சொல்லுங்க, எங்களோட சேர்ந்து சொல்லுங்க, பொல்லாத தகப்பன்மார் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற என்னுடைய பிதா எனக்கு நான் வேண்டிக் கொள்ளும் போது தம்முடைய ஆவியை அளிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமென். ஆனால் அவர் சமூகத்தில் அப்பா என்னை நிரப்புங்கப்பான்னாலே நிரப்பிடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?